நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் உறவினர் ஒருத்தர் கல்யாணத்துக்காக என்னை கூப்பிட்ருந்தார் அவரோட கல்யாணத்துக்காக நான் போகிறதுக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு மொய்க்கவர் வாங்கி அனதில் பணத்தை வச்சுட்டு என் பேரையும் அட்ரஸையும் எழுதிட்டு அவருடைய செய்வனுக்காக நான் அங்கே போய்கிட்டு இருந்தேன் அப்போது அவசர அவசரமாக எனக்கு மண்டபத்துக்குள்ளே போயே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஏன்னா என்னோடய ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருந்து கால் பண்ணாங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் அவசர அவசரமாக அந்த மண்டபத்துக்குள்ளே நான் போனேன் அப்போது வெளியில் ஒரு பெரியவர் கையில் ஒரு சின்ன தூக்குவாளியோட ஒரு பொம்பளைக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தார் அப்போது என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரை நானும் பார்த்தேன் அந்த பெரியவர் ரொம்ப அமைதியாக தான் இருந்தார் ஆனால் அந்த அம்மா தான் அந்த பெரியவரை பயங்கரமாக சத்தம் போட்டு கத்தி திட்டிக்கிட்டு இருந்தாங்க என்ன தான் நடக்குதுன்னு அப்போ கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தேன் வேறு எதுக்காகவும் அந்த பெரியவர் நிற்கலை சாப்பாட்டுக்காகத்தான் அந்த இடத்துல நிற்கிறாரு அப்படின்றது அந்த அம்மா கத்துறதுக்கு அப்புறந்தான் தெரிய வந்துச்சு அப்போ தான் அந்த அம்மா திட்டுற சத்தம் எனக்கு அப்படியே ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திடுச்சு யோ உனக்கெல்லாம் அறிவே இல்லை எவ்வளோ பெரிய மண்டபம் இது நீ எல்லாம் தூக்குச்சட்டியை எடுத்துக்கிட்டு இங்கே கல்யாண சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடியே வந்துவிட்டேன் எல்லோரும் சாப்பிட்டு ஏதாவது எதாவது மீதி இருந்ததுன்னா அப்போ கூப்பிட்டே கொடுப்பாங்க அது வரைக்கும் போய் ஒரு ஓரமாக நில்லு அப்படின்னு அந்த அம்மா அந்த மு முதியவரை பார்த்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க எனக்கு மனசு அப்படியே நொறுங்கி போயிடுச்சு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அந்த அம்மா போனதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போனேன் அப்போது என்னை தம்பின்னு சொல்லி கூப்பிட்டாரு என்னங்க தாத்தான்னு நானும் போய் கேட்டேன் அதுக்கப்புறம் அந்த பெரிய என்கிட்ட இந்த தூக்கில் கொஞ்சம் சோறு வாங்கி தரியாப்பா எனக்கு ரொம்ப பசிக்குது என் பொண்டாட்டிக்கும் ரொம்ப பசிக்குதுப்பான்னு சொல்லி சொல்கிறாரு அப்போது எனக்கு ரொம்ப அழுகழுகையாக வந்துருச்சு இதுக்கு ஏன் பெரியவரே தயங்குறீங்க பாங்க நான் உங்களை பந்தியிலே வந்து சாப்பிட உட்கார வைக்கிறேன்னு சொல்லி இல்லை தம்பி பந்தியெல்லாம் உட்கார விட மாட்டாங்க என்னை எப்படி சத்தம் போட்டு போனாங்க பார்த்தீங்களா அட பெரியவரை நீங்கள் சும்மா இருங்க என் கூட வாங்க யார் என்ன சொல்கிறாங்கன்னு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி உள்ளே கூட்டிக்கிட்டு போனேன் சிலரோட பார்வை ஒரு மாதிரியாக இருந்தாலும் எதுவும் நான் பேசலை ஆனால் குசு குசுன்னு முதுகுக்கு பின்னால் சிலர் முது முணங்கினாங்க நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை ரெண்டு பேரும் வயிறு ஆற சாப்பிட்டு வெளியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் இப்போது மொய்க்காவிர கொடுத்துட்டு அப்போ திரும்பி பார்க்குறேன் இப்போவும் அந்த பெரியவர் ரொம்ப கூச்சத்தோடையே நின்றுக்கிட்டு இருந்தார் இன்னும் என்ன வேணும் தாத்தான்னு கேட்டதும் வயிறு நிறைஞ்ச மாதிரி இந்த தூக்குவாளியும் நிறஞ்சா சந்தோஷமாக வீட்டுக்கு கொண்டு போவையா அப்படின்னு சொன்னார் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா வாங்க போகலான்னு கூட்டிக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற கடையில் தூக்கு பாத்திரம் நிறைய பார்சல் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் மனுஷன் என்ன நினச்சாரோ பொல போலன்னு கண்ணீரை உதித்துட்டாரு சம்பந்தமே இல்லாமல் என்னோடய கண்ணும் லேசாக கலங்கிடுச்சு வயிறு என்னமோ எல்லாருக்கும் ஒரு ஜான் தான் ஆனால் அதை நிறைக்கிறது சிலருக்கு கடலை போல மிக நீளமானதான வாழ்க்கையாக இருக்குது பாவம் இந்த முதியவருக்கும் அதே நிலமை தான் இது மாதிரி உங்களுடைய விசேஷத்துலேயோ அல்லது நீங்கள் பார்க்குற இடத்துலையோ யாராவது தூக்குவாளியோடையோ அல்லது சாப்பாட்டுக்காகவோ கையாந்தினாங்கன்னா தயவு செஞ்சு ஜி அவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு போடுங்க உங்களுக்கு புண்ணியமாக போகும் அதுக்காக தான் இந்த பதிவை எல்லாரும் பார்க்குற மாதிரி நான் போட்டிருக்கேன் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸோட சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபர் வச்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பில்லைக்கானையும் க்ளிக் செய்யவும்